வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
பேராசிரியர் Ananthi Anbazhagan. உன் பேர் சொல்லு.
என் பேர் சம்யுக்தா.
இன்றைக்கு சிந்தனையாக நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து திருத்தமும் வருத்தமும் அப்படின்ற தலைப்பில் சிந்தனைக்கு எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா திருத்தம் வந்தால் தான் நம்ம சிறப்பாக இருக்க முடியும். ஆனால் திருத்தலை அப்படின்னா அது கண்டிப்பாக வருத்தத்தை தான் கொடுக்கும்.
ம், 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 ம்.
சரி, அது என்ன சுவாமி சொல்கிறாரு அப்படின்றத நம்ம சிந்தனைக்கு எடுத்துப்போம். பிறரிடம் உள்ள குறைகளை முழுக்க முழுக்க அவர்களே தான் காரணம் அப்படின்னு என்னால் என்னால் கூட, ஆனால் அந்த குறைக்கு குறைக்கும் நம் சினத்திற்கும் காரணம் அந்த அவங்கக்கிட்ட இருக்க குறையும் நம்ம சினத்தை தூண்டுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சாலும் நாம் என்ன பண்ணுங்க, அதை பார்த்து நம்ம அவங்க குறைகளை சொல்லக்கூடாது. அதாவது ஒருத்தரோட கேரக்டரை மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, சொல்லலாம், ஆனால் அதை வந்து அவங்க எடுத்துக்கணும். இப்போ அதே பாயிண்ட்டு எனக்கும் யாராவது என்ன சொல்கிறாங்க, நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்குன்னா நான் என்ன பண்ணுங்க, என்னை திருத்திக்கணும். திருத்தலை அப்படின்னா அதுக்கு வருத்தம் யார் அப்படின்னா அதுக்கு காரணம் நான் தான். ஏன் அப்படின்னா இப்போ மற்றவங்க சொல்கிறாங்க, நம்மளோட குறைகள் நமக்கு தெரிவதில்லை. ஆனால் மற்றவங்க சொல்லும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா சிறப்பாக இருக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம் கோபம் கொள்கிறோம் அப்படின்னால இல்லைன்னா கூட, ஆனால் தவறு செய்யும்போது நல்ல விதமாக நம்ம எடுத்துக்கணும். ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுங்க, அந்த குற்றத்தை நாம் நான் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்ற சிறந்த சிற இந்த முறையில் நம்ம இருக்கணும். அப்போ இதுக்கு சுவாமி ஒரு பாடலை சொல்கிறாரு, விழிப்பு நிலை ஜீவன் முக்தி அப்படின்ற விதத்தில் சுவாமி சொல்கிறார். செயல்களால் சிந்தனையும் அதன் உயர்வும், சிந்தனையால் செயல் பலவும் ஒன்றானால் ஒன்றால் ஒன்றாம் ஒன்றால் ஒன்றாம். செயல் எண்ணப்பதிவுகளே மனிதனின் தன்மை. சிந்திப்பீர் இதைவிட வேறு நீயார் செயல் எண்ணம் பழக்க வழி ஓடும் மட்டும். சிற்றறிவாய் துன்புற்று வருத்தும் ஜீவன் செயல் எண்ணம் இரண்டிலும் விழிப்பு கொண்டால் ஜீவத்தன்மை சிவனில் பேரறிவாய் ஓங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செயல்களால் சிந்தனையும் அதன் உயர்வும். அப்போ செயலால் நம்ம சிந்தனை வரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய என்ன பண்ணுங்க, எண்ணத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும், உயர்வாக இருக்க வேண்டும், திருத்தத்தோடு இருக்க வேண்டும். அப்போ எண்ணம் சிறப்பாக இருக்குது அப்படின்னாவே அது சொல்லாக மாறும், செயலாக மாறும்.
அப்போ சிந்தனையால் செயல் செய்யும்போது சிந்தனையால் நம்ம என்ன பண்ணுங்க, குறைகள் மற்றவர் சொன்னாலும் நம்ம என்ன பண்ணுங்க, என் குறைகள் நான் திருத்திக் கொள்வேன் அப்படின்னா நம்ம அடுத்த நிலையில் என்னோட அறிவு உயரும். நம்ம மற்றவங்கள குறை பார்க்கிறோம், இல்லை மற்றவங்க சொல்லக்கூடிய என்ன குறை சொல்கிறாங்கன்னா ஏற்றுக்கல அப்படின்னாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஏன்னா நம்ம வந்து வாழறோம் அப்படின்னா இந்த பிறவி எடுத்ததே, மனித பிறவி எடுத்ததே இறைநிலை உணர்வு பெறுவதற்காக தான். அதுதான் சுவாமி சொல்கிறார், இதை விட வேறு நீ யார்? எண்ணம் செயல் எண்ணம் பழக்க வழி ஓடும் மட்டும். அப்போ நம்மளோட எண்ணம் தான் செயல் வழியில் என்ன பண்ணுங்க, பழக்க வழியாக ஓடிக்கொண்டு இருக்கும். அப்போ சிற்றறிவாய் துன்புறும் வருத்தம் ஜீவன். அப்போ சிற்றறிவாக எனக்குள் நான் நான் தான் அப்படின்ற அந்த தன்முனைப்போடு நான் இருக்கும்பொழுது அறிவை சுருக்கி கொண்டு இந்த ச நாம் எல்லை கட்டி கொண்டு அறிவுக்கு இருக்கும் பொழுது இதால் வருத்தப்படுறது எது அப்படின்னா என்னோட ஜீவன் தான். ஜீவன்னா என்னங்க, உயிர் சக்தி தான். அப்போ உயிர் சக்தி வருத்தம் வருதுன்னாவே அங்கே நம்ம உடலுக்கும் சரி மனதுக்கு மனதுக்கும் சரி துன்பம் தான். அப்போ செயல் எண்ணம் இரண்டிலும் விழிப்பு கொண்டால், அப்போ எண்ணம் சிறப்பாக இருந்தாவே போதும், அது சொல்லாக மாறும், செயலாக மலரும். அப்போ எண்ணம் செயல் இரண்டிலும் விழிப்பு கொண்டால் ஜீவத்தன்மை சிவனில். எதுங்க இந்த ஜீவன்? சிவனாக இருக்கக்கூடிய அறிவு, பேரறிவு, பேராற்றல் பேரறிவாய் ஓங்கும். அப்போ இந்த நிலையில் நம்ம அறிவு விழிப்பு நிலை இருந்தால் தான் என்னை நான் திருத்தி கொள்ள முடியும். திருத்தி கொ திருத்தி கொள்ளவில்லை மனவளக்கலையில் வந்தோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் தான் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அப்போ திருத்தம் வரு வரணும் அப்படின்னா வாழ்க்கையில் அந்த வருத்தாத நிலையில் இருக்கணும் அப்படின்னா எனது குறையை தகமையை உணர்ந்து வாழ்க்கையில் சிறப்பாக வாழ அறிவில் சிற்றறிவை விட்டுட்டு பேரறிவோடு இணைத்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக நிலையில் வரும். அப்போ அந்த நிலையில் இந்த விழிப்பு நிலையில தான் ஜீவன் முக்தி நிலையை அடைய முடியும். அதுதான் நமக்கு தியானம் கொடுத்துருக்காங்க மனவளக்கலையில். அதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி, வெற்றி, உயிர் பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்து இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்கன்னு சொல்லிட்டியா?
வணக்கம்.